Hi friends, welcome to Nancy Tamil Channel. இன்றைக்கி நேந்திரம்பழம் பாயாசம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
அடுப்பில் கடாய் வச்சுட்டு பாசிப்பருப்பு சேர்த்துக்கிறேன். 200 கிராம் அளவு பாசிப்பருப்பு எடுத்துருக்கேன். இந்த பாசிப்பருப்பை நல்லா செவர்ற அளவு வறுத்துக்கலாம். பாசிப்பருப்போட கலர் மாறணும். இந்த மாதிரி வறுத்துட்டு பாயசம் பண்ணும்போது டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ அதை கைவிடாத நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருங்க. அடுப்பை நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் நேந்திரம் பழம் பாயாசம் போட்டிருப்பேன். அது கொஞ்சம் டிஃப்ரெண்டான மெத்தடில் இருக்கும். இப்போ நல்லா வறுத்தாச்சு. இப்போ இதை குக்கரில் ஆட் பண்ணிட்டேன். அடுத்து 2 கைப்பிடி அளவு ஜவ்வரிசியை அரை மணி நேரம் ஊற வச்சுட்டு அதையும் குக்கரில் சேர்த்துட்டேன். இது கூட தண்ணி சேர்த்துட்டு ஒரு டைம் கழுவிட்டு அதுக்கப்புறம் தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டு ஒரு விசில் மட்டும் விட்டு எடுத்துக்கலாம். இல்லாட்டி ரொம்ப குழைவாயிடும். மிக்சி ஜாரில் அரை மூடி தேங்காய், 10 ஏலக்காய் சேர்த்துட்டு அரைச்சி தேங்காய் பால் புழிஞ்சு வச்சுக்கலாம். பாருங்கள், பாசிப்பருப்பு இந்த அளவு நல்லா வெந்திருக்கும். ரொம்ப குழைவாயிட்டாலும் பாயசம் நல்லா இருக்காது. இப்போ அதில் வெள்ளைக்கரைசல் சேர்க்குறேன். வெல்லத்தை நல்லா கரைச்சிட்டு ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு ஆட் பண்ணிக்கிறேன். தூசு மண் ஏதாவது இருக்கும். எனக்கு இனிப்புக்கு தேவையான அளவு நான் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ இனிப்பு தேவையோ அதுக்கேற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. இது கூட கொஞ்சமாக உப்பை ஆட் பண்ணுறேன். அடுத்து தேங்காய் பால் சேர்த்துக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அப்படியே வச்சிடலாம். இப்போ கடாயில் 50 கிராம் அளவு நெய் சேர்க்குறேன். இதில் முந்திரி திராட்சையை சேர்த்து வறுத்துக்கலாம். அடுத்து கால் மூடி தேங்காயை துருக்கிட்டு இதில் சேர்த்துக்கிறேன். இது மூணையும் நெய்யில் வறுத்துட்டு பாயசத்தில் சேர்க்கும் போது டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்தளவு வறுத்தா போதும். இப்போ இதை பாயசத்தில் ஆட் பண்ணிக்கலாம். நான் அன்றைக்கி 2 நேந்திரம் பழமும் ஒரு மோரிஸ் வாழைப்பழமும் எடுத்திருக்கேன். இப்போ இதை தோலை உரிச்சிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் ரவுண்ட் ரவுண்டாகவும் கட் பண்ணிக்கலாம். இப்போ வாழைப்பழத்தெல்லாம் கட் பண்ணிட்டேன். இப்போ இந்த பனானா பீசஸை நல்லா நெய்யில் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். 3லேருந்து 4 ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துருக்கேன். இப்போ இதில் கட் பண்ணி வச்ச நேந்திர பழத்தை ஆட் பண்ணுறேன். நீங்கள் நார்மல் வாழைப்பழமும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் வாழைப்பழத்தை அரைச்சிட்டு கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். அதை விட இந்த மாதிரி பண்ணும்போது டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 2 நிமிஷம் இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். வாழைப்பழம் கலர் கொஞ்சம் மாறினா போதும். அப்போ தான் சாப்பிடும்போது டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதை பாயசத்தில் ஆட் பண்ணிக்கலாம். பாயசத்தில் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. இப்போ ரொம்ப சுவையான நேந்திரம் பழம் பாயசம் ரெடி ஆயிடுச்சு. இதை மத்தியில் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். என்னோடய வீடியோஸ் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துக்கோங்க. Thanks for வாட்சிங்.